ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி மதியத்துக்கு வந்து pulikulambu வைக்க போகிறேன். pulikulambu எனக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும். என்ன போட்டு pulikulambu வைக்க போகிறேன்னா, காராமணி நிறைய பேருக்கு தெரியும். இந்த காராமணி போட்டு தான் இன்றைக்கி நான் pulikulambu வைக்க போகிறேன். இதை வந்து எண்ணெய் சட்டியில் வறுத்துட்டு அப்புறம் வேக வச்சுட்டு நம்ம குழம்புல சேர்க்குறோம். இந்த குழம்போட வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காயும் சேர்த்து வச்சோம்னு வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க வந்து வாழைத்தண்டு கூட்டு, அப்புறம் வந்து இன்னொன்று உருளைக்கிழங்கு பொடி மாசு. இது ரெண்டும் தான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் வந்து இந்த காராமணியை போட்டுருவோம். இதை வந்து வறுக்கணும். வறுத்துட்டு நீங்கள் வேக வச்சாதான் நல்லா வேகும். இது வந்து வேகாமல் இருக்கக்கூடாது, ரொம்ப வெந்து போனாலும் நல்லா இருக்காது. மீடியமாக கரெக்டாக இருக்கணும் வேகிறது. அந்த பதம் தான் இதுக்கு ரொம்ப முக்கியம் இந்த குழம்புக்கு. அதனால் பார்த்து பொறுமையாக வேக வைங்க. அது வறுபடட்டும். நம்ம வந்து பெரிய லெமன், அதாவது இவ்வளோ பெரிய லெமன் இருக்கும், அந்த அளவுக்கு நான் வந்து புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை கரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துன்னா அது வறுபட்டுட்டு இருக்கட்டும். ஆ நல்லா வறுபட்டுருச்சு. இங்கே பார்த்தீங்களா, நல்லா வெடிச்சு வெடிச்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ என்ன செய்யணும், தண்ணி ஊற்றிடணும். ம் போதும். இந்த அளவில் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ வந்து இது நல்லா ஒரு நெத்து பதம்னு சொல்லுவாங்க. அது நெத்து பதத்துக்கு நம்ம வேக வச்சு எடுக்கணும். நான் வேக வச்சு ஒன்று எடுத்து நசுக்கி காட்டுறேன். அந்த அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியதான். இது கொதிக்கட்டும். இப்போ வாழைத்தண்டுக்கு நான் கடாய் போட்டுட்டேன். நான் வாழைத்தண்டும் பாசிப்பருப்பும் வேக வச்சு வச்சுருக்கேன். பொடி மாசுக்கு உருளைக்கிழங்கு அதையும் வேக வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா வாழைத்தண்டு வந்து டேரெக்டாக வேக வைக்கலாம். பசங்களுக்கு வந்து அது மென்று சாப்பிட்றப்ப கொஞ்சம் இதாக இருக்குங்கிறதுனால சாப்பிட மாட்டேங்குதுங்க. அதனால் குக்கரில் வச்சு வேக வச்சேன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நல்லா சாஃப்டாக வெந்துடுதா, ஒன்றும் சொல்லாமல் சாப்பிட்ருவாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் உளுத்தம் பருப்பு. இப்போ வெங்காயமும் ஒரே ஒரு வரமிளகாயும் போட்டிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக சோம்புத்தூள். இது அடிக்கடி செக் பண்ணிகிட்டே இருக்கணும், ஏன்னா டக்குன்னு வெந்துடும். ம் நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வாழைத்தண்டை சேர்த்துடலாம். இப்போ இந்த பாசி பருப்பையும் சேர்த்துடலாம். தண்ணி ஊற்ற வேணாம், ஏன்னா நம்ம வே வாழைத்தண்டை ஏற்கனவே வேக வச்சுட்டோம். இது இன்னமும் கூட தண்ணி விடும், அதனால் தண்ணி தேவையில்லை. இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
ம் அப்புறம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள். இது வந்து சாம்பாருக்குமே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது கொதித்து தண்ணி சுண்டதுக்கப்புறம் எடுக்க வேண்டியதுதான். ஆ இது க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். இது எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? குக்கரில் வச்சு வேக வச்சோன்னே கொஞ்சம் நேரம்தான். இதை பார்த்துருவோம், இது வெந்துருச்சா என்னன்னு. ஆ வெந்துருச்சு. இதுதான் பார்த்தீங்களா? இப்போ சுடுது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வாயில் போட்டு மென்று பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப வெந்திருக்கக்கூடாது, ஏன்னா குழம்புல வேற வேகும். அப்புறம் ரொம்ப கரைஞ்சி போயிடுச்சுன்னா குழம்பு நல்லா இருக்காது. ஆஃப் பண்ணிடுவோமா? இதை ஆஃப் பண்ணிட்டு இந்த தண்ணியை இருத்துருவோம். நல்லா இது மாதிரி தண்ணியை வந்து ஒட்டை இருத்து எடுத்துருங்க. கடாயை போட்டாச்சு. அதில் வந்து நம்ம குழம்புக்கு வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டுடலாம். அது சூடு வரங்காட்டியும். கொத்தமல்லி தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள் அது ஒரு ரெண்டே முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் உப்பு நல்லா ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ம் இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ வெந்தயம் போட்டுடலாம். அப்புறம் வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும். நான் வந்து சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு பீஸை ரெண்டாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா முழுசாக போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னு ரெண்டாக போட்டிருக்கேன். பூட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ தண்ணியே ஊற்றல, ஆனால் எப்படி இருக்குது பாருங்க தண்ணியாக. ஓகே, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டிருக்கேன். அப்புறம் சோம்புத்தூள், அதனால் ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நல்லா தக்காளி வதங்கட்டும். கூட்டில் இப்போ வந்து தேங்காய் போட்டுருவோம். தேங்காய் போட்டுட்டு இறக்க வேண்டியதுதான். போதும். வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாமா? ஆ, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம கரைச்சி வச்ச குழம்பு ஊற்றிடலாம். இப்போ கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் போட்டுறேன். இப்போ நம்ம வேக வச்ச காராமணியை சேர்த்துருவோம். இதில் நீங்கள் உருளைக்கிழங்கு கூட போட்டுக்கலாம். நான் கத்திரிக்காய் நிறையா போட்டதுனால உருளைக்கிழங்கு போடல. புளிக்குழம்புல நம்ம கத்திரிக்காய் போட்டோம்னு வச்சுங்களேன், அதோட டேஸ்ட்டே தனி. அந்த கத்திரிக்காய் அவ்வளோ நல்லாயிருக்கும். தண்ணி சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு இந்த கத்திரிக்காயை மட்டும் தொட்டு சாப்பிட்லாம். சரி, இதை க்ளோஸ் பண்ணிடுவோமா? நல்லா கொதிக்கட்டும். பொடி மாசுக்கு ரெடி பண்ணுறேன். உருளைக்கிழங்கு மட்டும் எப்போ வாங்கினாலும் மண்ணு கிழங்குன்னு கேட்டு வாங்குங்க. ஏன்னா அதுதான் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த சாதா உருளைக்கிழங்கு வாங்கினீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் இனிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். உளுத்தப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இதுக்கு இந்த உளுத்தம்பருப்போட சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால தான் கொஞ்சம் கூட போட சொன்னேன். இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ சோம்புத்தூள் போட்டுக்கலாம். இந்த பொடி மாசுக்கு சோம்புத்தூள் தான் மெயின். இதுதான் அந்த வாசம் தான் அந்த பொடி மாசே நல்லாயிருக்கும். ஆ, ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ தேங்காய் தேங்காயை போட்டு ஒரு வறு வறுத்துட்டு அப்புறமே நம்ம உருளைக்கிழங்கு போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆ, இப்போ உருளைக்கிழங்கு போட்டுடலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து கையில் போடுங்க, ஏன்னா அங்கேயும் இங்கேயுமா இருக்கும். நம்ம ஸ்பூன்லலாம் போட்டோம்னா இப்படி தூக்குன மாதிரி போடணும்.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், போதும். ஒரே இடமா நின்றுடும். ஏன்னா அங்கே எங்கேயும் ஒரு மாதிரி இருக்கும்ல, அதனால தூவி போட்டோம்னா எல்லா பக்கட்டும் இருக்கும். இந்த பொடி மாசு வந்து சாம்பாருக்குமே நல்லாயிருக்கும். நான் ஒரு பருப்பு குழம்பு வச்சுருப்பேன், வடகம் போட்டு, வெங்காய வடகம் போட்டு ஒரு பருப்பு குழம்பு வச்சுருப்பேன், அதுக்குமே இது நல்லாயிருக்கும். காரம் இல்லையா, மைல்டாக தானே இருக்கும். பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. பூண்டு குழம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு ஒரு செம்ம பெஸ்ட்டு காம்பினேஷன் இதுதான். உருளைக்கிழங்கு பொடி மாசு தான். நான் எப்படி பூண்டு குழம்பு வைக்கிறேன்னு உங்களுக்கு ஒரு வீடியோவில் போடுறேன். ம் இது கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஓகே, பொடி மாசு ரெடி ஆயிடுச்சு. அதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம்தான். ஆ இதை ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போமா? ஓகே, குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ண வேண்டியதுதான். இந்த காராமணி பார்த்தீங்களா, அப்படியே தனித்தனியாக இருக்குது. இது வந்து நீங்கள் ஓவராக முதலே வேக வச்சுருந்தீங்கன்னா குழம்புல கரைஞ்சிரும். அதனால் பார்த்து நெத்து போதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வேக வச்சு அதுக்கப்புறம் குழம்புல போடுங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். இதை ஆஃப் பண்ணிவிட்டு காராமணி போட்ட pulikulambu சாப்பிடுவோமா? எனக்கு pulikulambuனா சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு நம்ம பொடி மாசுக்கு டேஸ்ட் பண்ணுவோம். சூப்பராக இருக்குது பொடி மாசுக்கு. நீங்கள் வந்து வாழைக்காய் பொடி மாசு கூட செஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஆனால் பெஸ்ட்டு காம்பினேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா கீரை, கீரை பொரியல், கீரை கூட்டு, அது ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாழைத்தண்டு எப்போவுமே pulikulambuல வந்து கத்திரிக்காய் போடுங்க, அந்த குழம்பே வேறு லெவலில் இருக்கும். வாழைத்தண்டில் நார் இல்லாமல் நல்லா கரெக்டாக இருக்குது. வாழைத்தண்டு வாங்கும்போது ஒன்றே ஒன்று கவனிச்சு வாங்குங்க, பிஞ்சு தண்டாக வாங்குங்க. வாங்கின அன்னைக்கு செஞ்சிருங்க. வாங்கிட்டு மறுநாள் செஞ்சோம்னாலும் நல்லா இருக்காது, கருத்து போயிடும். அது மாதிரி அரிஞ்சு அரிஞ்சிட்டா உடனே வேக வச்சிருங்க. அரிஞ்சு ஒரு மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னா வாழைப்பூவாக இருந்தாலும் வாழைத்தண்டாக இருந்தாலும் கருத்து போயிடும். இதை வாங்கிட்டு வந்தோடனே அரிஞ்சு வேக வச்சதுனால நல்லா இருக்குது, நாரும் இல்லை, அவ்வளோ நல்லா இருக்குது. பார்த்து வாங்குங்க வாழைத்தண்டு வாங்கும் போது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நான் சொன்ன மாதிரி இந்த காராமணி போட்டு pulikulambu வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் சும்மாலாம் சொல்லலை, நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ரெண்டு நாள் வச்சும் சாப்பிட்லாம் நீங்கள். ஏன்னா தேங்காய் ஊற்றலைல்ல, அதனால் நீங்கள் வச்சும் சாப்பிட்லாம். பழைய இதுக்கெல்லாம் சூப்பர் காம்பினேஷன். ஊற்றி காலையில் மீதி சாதம் இருந்ததுன்னா தண்ணி ஊற்றி இதை தொட்டு தின்னோன்னு வச்சுக்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Bye friends.